இப்போ பார்த்தோன்னா நம்ம வெண்ணிலா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லா விஷயம் தெரிஞ்சனால அதோடைய ஏதோ ஒரு மாத்திரையை, பாய்சன் மாத்திரையை சாப்பிட்றாங்க. கடைசியில் உடம்புக்கு முடியல, வாமிட் எடுத்தும் இன்னும் சரியாகல. உடனே நம்ம விஜய் வந்து நம்ம என்ன செய்றாங்கன்னா வெண்ணிலாவை ஹாஸ்பிட்டல் கூட்டு போகணுன்றாங்க. காரில் போடுறப்பே அப்படியே அங்கிட்டு விழுகுறாங்க, இங்கிட்டு விழுகுறாங்க, வேணுமணிக்கே தவுறாங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க. நம்ம விஜய்க்கு வேற காவேரி வர சொன்ன டைம் மாறி போச்சு அப்படின்றாங்க. காவேரி போகிற வழியிலேயே வந்து கிருன்னு வருது, மயக்கம் போட்டுறாங்க. அந்த டயத்தில் பார்த்தோம்னா குமரன் வந்து ஒரு ஹோட்டல் கூப்பிட்டு போகிறாங்க. அப்போ வந்து என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை ஒரு குட் நியூஸ் தான், இதை வந்து நான் ஃபஸ்ட்டு விஜய்கிட்ட சொல்லலாம்னு நினச்சேன், ஆனால் வாய்ப்பு கிடைக்கல, உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற காவேரி அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் அப்படின்னு உண்மையிலே கன்சீவாக இருக்கேன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டு குமரன் ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. இங்கே பார்த்தோன்னா நமக்கு வெண்ணிலாவுக்கு வந்து ஏதோ ஒரு ஆக்சிடெண்ட்டோ ஒரு இன்சிடெண்ட்டோ ஏதோ ஆயிடுது. அவங்க ஏதோ இறந்துருவாங்கன்ற மாதிரி தான் நமக்கு கதை வருது. அவங்க இறந்த பின்னாடி எவ் அதுக்கு அடுத்து தான் காவேரி வந்து எல்லா உண்மையும் சொல்லி காவேரியும் விஜயும் சேர்ந்து வாழ்வாங்க. என்ன நடக்குது நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம சேனலுக்கு புதுசு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.